சுகமா இருக்கிறீங்களா?
என்னப்பா?
சுகமா இருக்கிறீங்களா?
ஓமா,
புல்மோட்டையில இருந்து வரேன்.
ஆ, நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல.
சரி, போயிட்டு வரேம்மா.
100 வயசு போட்டு வைக்க.
சுகமா இருக்கிறீங்களா?
ஓமா ஆமா.
அவங்களுக்கு 3 பிள்ளைகளாம். ரொம்ப வறுமை கோட்டுக்குள்ள இருக்கிறாங்க. யார் பார்த்துட்டு இருக்கிறவங்க?
இந்த பிள்ளைக்கு மாப்பட்டி வாங்குறண்டாலே 2250 ரூபா வேணும். இந்த பிள்ளை தாய்ப்பால் இல்லை, உடம்புல பிள்ளைச்சத்து இல்லாத இந்த பிள்ளையை வளர்க்குறதுக்கு இல்லை மிச்சம் இருக்கு. அவருக்கு ஏழு அவரை பார்த்தாலே எல்லாருக்கும் தெரியும், ஊர் மக்களுக்கே தெரியும்.
எங்களுக்கு ஏண்ட உதவியை நீங்கள் செஞ்சு தரணும்.
கடுமையாக வேலை நடக்குது. என்ன வேலை சொல்லுது? மாவெல்லாம் பெக் பண்ணி முடிவா போகுது. இதில் 1 லட்சம் ரூபா பணம் இருக்குது. இந்த பணத்தை வச்சு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சில குடும்பங்களுக்கு வந்து நான் என்னால் முடிஞ்ச நிவாரணப் பொருட்களை வாங்கி நான் கொடுக்க போகிறேன். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உறவுகள் எல்லாருக்கும் welcome back to our channel. என்ன விஷயம்னு சொன்னால் அவங்க எல்லாருக்குமே தெரியும், எங்கள் நாட்டில் இயற்கை அனர்த்தம் காரணமாக நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க வெள்ளத்தால். பாதிக்கப்பட்ட மக்களில் சிலருக்கு வந்து என்னால் முடிந்த அளவுக்கு சில உலர் உணவுப் பொதிகளை வந்து தயார் செஞ்சு அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக நான் இப்போ பிளான் போட்டு எல்லா பொருட்களையும் நான் வாங்கி வச்சுக்கிறேன். இதில் இருக்கிற சாமான்கள் தான் பாருங்கள். இதில் வந்து 5 கிலோ அரிசி மூடை இருக்குது, சோயா மீட், அடுத்தது வந்து இங்கால மா இருக்குது, அடுத்தது பருப்பு, சீனி, தேயிலை. ஸோ இந்த பொருட்களை வச்சு தான் நான் ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஏற்ற பொதிகளை தயாரித்து நான் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு இருக்கிறேன். ஸோ இந்த பார்சலை வந்து நான் எங்கள் ஊரில் கொடுக்கல, அதிகமாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட வெளியூர் மக்களுக்கு அந்த இடத்துக்கு தான் இந்த பார்சலை கொண்டு நான் சேர்க்க போகிறேன். ஒரு ஒரு கிலோன்னு இருப்போம், 50 கிலோ கூட இருக்கு, பிரச்சனை இல்லை, எடுத்து வை. எல்லாம் அதே கணக்கு போகும். வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு, பார்சல் எல்லாம் பெக் பண்ணி கொண்டிருக்கிறோம். எனக்கு வந்து ஃபுல்லாக என்னுடைய உறவினர்கள், 2 சகோதரி, என்னுடைய மதர் எல்லாருமே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி பார்சல் எல்லாம் பெக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறாங்க பாருங்கள். ஸோ சில பார்சல் பருப்பு எல்லாமே பெக் பண்ணியாச்சு. ஸோ இப்போ சீனியை வந்து பெக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. பருப்பு 1 கிலோ, சீனி 1 கிலோ, மா வந்து 2 கிலோ வருமென்று நினைக்கிறேன் நான். மா 2 கிலோ, மா 2 கிலோ தானே? ஓ, மா 2 கிலோ. சரி பாருங்க, கடுமையாக வேலை நடக்குது. என்ன வேலை சொல்லுது? ரொம்ப போட்டு வாட்டர்னு தெரியா என்ன நானா?
இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணு.
இல்லை, எங்க?
எங்களுக்கு இப்படி செய்யற பிடிக்கும் ரொம்ப.
ஓ வாவ், சரி சரி. அவங்க நல்ல ஆர்வமாக மக்களுக்காக வந்து இறங்கி வேலை செய்கிறாங்க. எத்தனை மணியாக போனாலும் பிரச்சனை இல்லையா, ஃபுல்லாக முடிச்சு எனக்கு ஹெல்ப் பண்ணி தந்து போட்டு தான் போகிறேன். பாருங்க, இப்போ நைட் டைம் வந்து 11:30 மணி. நைட் 11:30 மணிக்கு எங்களோட மதர் கூட தூங்கில்லை. அவள் டைமுக்கு தூங்கணும், ஆனால் இன்றைக்கு தூங்காமல் இருக்கிறா அவள் சந்தோஷத்தில். இப்போ எத்தனை பார்சல் வந்திருக்குது? 35. ஏற்கனவே கன்ஃபியூஸில் இருந்தது எத்தனை குடும்பங்களுக்கு கொடுக்கலாம்ன்றது. இப்போ 35 பார்சல் நிவாரணப் பொருட்களை வந்து தயார் செஞ்சிடலாம் அப்படின்னு நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். சரி, மேலும் தொடர்ந்து இருங்கோள். அடுத்து பருப்பெல்லாம் ஒரு கிலோ போட்டு பேக்கில் போட்டு கட்டியாச்சு. அடுத்தது வந்து சீனி, இதில் இங்கால வந்து மற்ற சாமான்களை பெக் பண்ணணும். இன்னும் மா இன்னும் பெக் பண்ண இல்லை.
ஸோ அதெல்லாம் போய் பண்ணுவோம். வேலை செஞ்சு டயர்டாகினதால இப்போ கொஞ்சம் இன்டர்வல் இருக்குது எல்லாருக்கும். எல்லாரும் வந்து இப்போ ரிலாக்ஸ் ஆகும். இப்போ அடுத்த நிகழ்ச்சி என்னன்னு சொன்னால், பருப்பு வேலை முடிஞ்சு சீனி வேலை முடிஞ்சு இப்போ வந்து மா. இது மட்டும் இல்லை, இங்காலையும் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கால ரெண்டு மூடை இருக்குது இதே மாதிரி. ஸோ எல்லாத்தையும் வந்து இப்போ பெக் பண்ண போகிறாங்க. இப்போ மாவில் வந்து இப்போ எல்லாரும் விளையாடுறதுக்கு ரெடி. இந்த மாதிரி மா வந்து 2 கிலோ 2 கிலோ போட்டு பெக் பண்ணி இப்போ அதை கட்ட போகிறோம். மா விளையாட்டு என்ன சொல்லுது?
விளையாட்டு இன்னைக்கு நல்லா இருக்கு.
இப்போ தான் ஆரம்பம். அடுத்த ரெண்டு பேக்கரிக்கு என்ன நடக்க போகுது தெரியாது. மாவெல்லாம் பெக் பண்ணி முடிவா போகுது. டைம் வந்து சரியா 12 மணி. இங்கே பாருங்க, டைம் 12 மணி. என்ன வேலை முடியல, இரவு 12 மணி. ஸோ இதை ஃபுல்லாக முடிச்சிட்டு தான் நம்ம தூங்குறதுக்கு போகிறோம். அப்படித்தானே?
ஓ, அப்படிதான் அப்படிதான்.
இப்போ மனசுக்குள்ளே ஏசுவீங்கண்ணே, அப்படித்தானே?
அப்படிதான்.
இல்லை,
வேலையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் சாப்பிட்டு விட்டு போய் படுக்கணும்.
சாப்பிட்ற இதுக்கு முதல்ல தானே சாப்பிட்டு, இப்போ என்ன சாப்பிட்றீ?
திரும்பி சாப்பிட தானே வேணும்.
திரும்பி அடுத்த லோட்டு இப்போ இந்த வேலை செஞ்சுக்கு பசி என்ன?
ஓ
ம் சரியா.
கடைக்காரனை தொழுப்போம்.
ஓ ஓ.
தேத்தானி கடைக்காரனையும் 4 மணிக்கு தான் வரும்.
நடிச்சாம 12 மணிக்கு இப்போ கடைக்கு போனா பேய் அம்பரும். ஃபைனலாக மாவையும் ரெண்டு ரெண்டு கிலோ போட்டு பார்சல் கட்டி வச்சாச்சு. அதே மாதிரி எல்லாம் கட்டி வச்சிருக்குது இங்கால. இப்போ மற்றது எல்லாமே வந்து எல்லாம் ஒரு பேக்கில் போட்டு ஒரு ஒரு பார்சலாக ஒரு ஒரு ஃபேமிலிக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் வந்து ஃபுல்லாக பார்சல் பண்ணி இப்போ வந்து எல்லா பொருட்களையுமே பார்சல் பண்ணி வச்சிருக்குது. இப்போ ஒரு ஃபேமிலிக்கு தேவையான ஒரு பார்சலை வந்து இப்போ நான் தயார் செய்ய போகிறேன். 2 கிலோ மா, அடுத்தது வந்து 1 கிலோ பருப்பு, அடுத்தது 1 கிலோ சீனி, 1 கிலோ சீனி, அடுத்தது ஒரு சோயா பாக்கெட்டு, அடுத்தது வந்து ஒரு தேயிலை பேக், அடுத்தது வந்து 5 கிலோ அரிசி. இது இவ்வளவும் வந்து ஒரு ஃபேமிலிக்குரிய பார்சல். டைம் வந்து இப்போ எத்தனை மணி? 12:30 மணி. 12:30 மணிக்கு போகிறவா போயிட்டுது. என்ன வேலை முடியலை. ஸோ வேலை இப்போ முடிய போதோ தெரியாது. நாங்கள் அவசர அவசரமாக வேலையை முடிச்சு கொண்டிருக்கிறோம். ஏன்னா நாளை காலையில் நான் பயணம் செய்யணும்.
நாங்கள் வேலையை ஆரம்பிக்கும் போது 10 மணி, இப்போ வந்து 12:30 மணிக்கு அப்புறமா போயிட்டு இது இன்னும் வேலை முடிய இல்லை. எங்களால் முடிந்த அளவுக்கு அவசர அவசரமாக நாங்கள் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறோம். எவ்வளோ அவசரப்பட்டு நாங்கள் அந்த வேலையை குயிக்காக செஞ்சாலும் அந்த வேலை வந்து அவ்வளோ இலகுவாக முடிகிற மாதிரி இல்லை. பட் இருந்தாலும் பரவாயில்லை. ஏன்டா நாளைக்கு இந்த பொருட்கள் எல்லாமே கொண்டு போகிறதுக்கு இருக்கிறதால இன்றைக்கு எப்படியோ இந்த வேலைகளை முடிச்சே ஆகணும். அப்போ தான் நாளைக்கு காலையிலே ஈஸியாக இருக்கும். பார்சல் எல்லாமே தூக்கி எடுத்து ஏற்றிட்டு நாங்கள் போகலாம். இப்போ அதனால தான் அவ்வளோ அவசரமாக அந்த வேலையை முடிக்கணுமெண்டு விடாமல் செஞ்சு கொண்டே இருக்கிறோம்.
என்னோட பிரதருக்கு என்ன சொல்லுது வேலையெல்லாம்?
எடுப்படா நொந்து போயிட்டு முறிஞ்சிட்டு. டைம் வந்து 1 மணி, நைட் 1 மணி. எத்தனை மணிக்கு தூங்கினாங்க?
10 மணி.
10 மணிக்கு தூங்கினேன். 1 மணி இன்னும் வேலை முடியலை, இடுப்பு முறிஞ்சிட்டேன். இப்போ வயசு போயிட்டு நிலைக்கு கொண்டு வந்தாச்சு. பார்சல் எல்லாமே ரெடி. இப்போ இதெல்லாமே நாளைக்கு எடுத்துகிட்டு போனால் சரி. பாருங்க, எல்லாம் வந்து இந்த மாதிரி தயார் செஞ்சு வச்சிருக்குது.
இதில் இருக்கிற நிவாரணப் பொருட்கள் எல்லாமே நான் ஆட்டோவில் தான் ஏற்றி வெளியூருக்கு கொண்டு போக போகிறேன். ஆட்டோ வந்து காலையில் 7 மணிக்கே வந்துட்டு இப்போ வந்த உடனே நான் பார்சல் எல்லாமே தூக்கி தூக்கி ஆட்டோவில் கொண்டு போய் வச்சு எல்லா வேலைகளையும் குயிக்காக முடிச்சுட்டு இங்கே வீட்டில் இருந்து குயிக்காகவே நாங்கள் இந்த பயணத்தை தொடரணும். என்ற நீண்ட தூரம் பயணிக்க போகிறோம்.
85 கிலோமீட்டர் தூரத்துக்கு நாங்கள் பயணிக்கணும். அதனால் நாங்கள் நேரத்தோட போனால் தான் நாங்கள் உரிய டைமுக்கு போய் சேர்ந்து பார்சல் எல்லாமே கொடுத்து முடிக்கலாம். ஸோ அதனால் அவசர அவசரமாக இந்த பார்சல் எல்லாமே தூக்கி அடுக்கி நான் வந்து போகிறதுக்கு இப்போ ரெடியாக இருக்கிறேன்.
நாங்கள் வந்து மூதூரை நோக்கி பயணிக்க போகிறோம். இப்போ எங்களோட ஒரு புல்மோட்டையில் இருக்கிறோம். மூதூருக்கு போக போகிறோம். இதுதான் இந்த ஃப்ரெண்டு, இவர் தான் இப்போ ஆட்டோ டிரைவர். நம்மளை ஏற்றிக்கிட்டு பறக்க போகிறார் இப்போ. சரியா, இப்போ நாங்கள் வந்து போயிட்டு மூதூரில் சந்திக்கலாம்.
வீட்டில இருந்து பயணத்தை ஆரம்பித்த ஒரு மணி நேரத்திலே நாங்கள் கிண்ணியா வில்லேஜை வந்து சேர்ந்துட்டோம்.
மூதூருக்கு போகிற வழியில கிண்ணியா கடல் தான் இது. பாருங்க, இது கடலா இல்லை குளமாண்டு எனக்கு இந்த தெரியல. இந்த வெள்ளத்துக்கு அப்புறமா எல்லா தண்ணியும் கடல்ல வடிஞ்சு வந்து கடல்ற கலர் வந்து இப்போ இந்த நிலையில இருக்குது பாருங்க. ஓ my God, இப்படி ஒரு வித்தியாசமான கடலை நான் இப்பதான் பாக்குறேன்.
போயிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் தண்ணியில் பாதிக்கப்பட்ட ரோட் தான். இதெல்லாம் ஃபுல்லாகவே வந்து டேமேஜ் ஆகிருக்குது. அதனால் இன்னும் சில இடங்களை வந்து இன்னும் மோசமான நிலையில இருக்கு. ரோட்டு உடஞ்சதான் தாமதம், உடனே உடனே வேலை நடக்குது.
மூதூரை நெருங்கி கொண்டு இருக்கிறோம்.
மூதூருக்கு வந்துட்டோமே,
மூதூருக்கு வந்துட்டோமா? ஃபுல்லாக பாதிக்கப்பட்ட இடமெல்லாமே ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருக்கு. என்னடா வெள்ளத்தால் இங்கே பாரு, அழிஞ்சு போன இடம் மாதிரி இடங்களெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நின்றுருக்கேன் இந்த இடமெல்லாம். ஓ my God, இங்கே பாரு, என்ன ஃபுல்லாக நிறைஞ்சு நின்றுருக்கேன் தண்ணி. ஃபுல்லாக மெதா நின்றுருக்கேன் தண்ணி. வா, இடமெல்லாம் எங்கன்னு தெரியாது, கடல்ல கிடக்கும் எல்லா தகரம். ஓ
உங்களுக்கு 40 ரூபாய்க்கு
அஸ்ஸலாமு அலைக்கும். சுகமா இருக்கிறீங்களா?
என்னப்பா?
சுகமா இருக்கிறீங்களா?
ஓப்பா விசாக்கலையில.
புல்மோட்டையில இருந்து வரோம்.
ஆ, நல்லா இருக்கும் தங்க. தங்க நல்லா இல்லை.
இது என்ன உங்களுக்கு என்ன நடந்தது?
அவ
ஆள் இல்லை பண்ணி கோயில் எடுத்தாங்க.
ஆ விளங்கல.
சீனியப்பா.
சீனியா? எங்கடா சீனி ஓ,
தங்க நல்லா இருக்கணும்.
அவ எனக்கு
இவங்க யாரு?
எங்கள் ஆத்தாப்பா.
இந்த
ஆ சரி, இன்னொரு பார்சல் எடுத்து கொடுங்க.
ம், ரெண்டு பிள்ளைங்க. எடுத்து வச்சாங்க அந்த வழி அழகாக அது முடியும் பாருங்க.
செஞ்சு கொள்ளுங்க. இங்க எல்லாரும் வீட்டுல பக்கத்துல தானே இருக்குது.
விசாக்கிலேறப்பா விசாக்கிலேறப்பா தங்க.
இவ சங்கு சங்கு கிடக்குற உள்ளத்துல தாண்ட தானே அதுதான் கொண்டு வந்து வச்சிருக்கு இடம்
அங்கே வந்து பக்கத்து
இங்கெல்லாம் தண்ணி வந்துச்சா?
இல்லை. ஓ, அங்க ரோட்டுலாம் தண்ணி வந்து நிறைஞ்ச.
ஆ சரி, நான் போயிட்டு வரேண்ணா.
ஆ சரி.
துவா செஞ்சுக்கலுங்க. உம்மா வாது.
அங்க பாவன பாவன ஒருத்தம் இல்லை பாங்க.
அம்மா எப்படி சோமா இருக்கீங்களா? இல்ல இல்ல இருக்கல அது நீங்க வாங்கல.
அது வா மஞ்சள் கதிரோடு வாமா.
இல்ல இல்ல பிரச்சனை இல்லை.
அவன் பரவாயில்ல பரவாயில்ல, வா மஞ்சளே.
இல்ல இல்ல இந்த இல்ல இல்ல இல்லம்மா இல்ல.
இந்த
நீங்க வந்து நாங்க புல்மோட்டையில இருந்து வாரோம்.
இன்ஷா அல்லாஹ் உங்களோட மசாயில்ல தண்ணி தாங்கிறது.
சரியா? புல்மோட்டையில இருந்து வாரோம். இருங்க, துவா செஞ்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ பாப்பா.
சரியா? ம் சரி, போயிட்டு வாரோம்மா.
ஆ ஆ அல்லா பேசிட்டு வாங்க. 100 வயசு போட்டு வைக்கணும்.
துவா செஞ்சுக்கோங்க.
நாங்கள் புல்மோட்டையிலேருந்து வாரோம். சோமா இருக்கிறீங்களா?
ஓம்.
ஃபுல்லாக தண்ணி நின்றுருக்கேனே.
இல்லை, மணக்கு பாருங்க.
ஓ, அப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போனீங்களா?
ஓ, சின்ன சின்ன குழந்தை நேற்று தான் வந்தோம்.
ஆ ஆ புல்மோட்டையிலேருந்து வாரோம்.
ஆ சரி.
போயிட்டு வாரோம்.
ஓ.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
இல்லை, நான் பார்க்குறது
ஆ, யார் யார் பிரச்சனை?
வீடியோ பாருங்க.
ஆ ஆ
வருமானம் ஒன்றும் இல்லை. நான் ஏன் அப்படி சொல்ல வளர்த்துருக்க பள்ளிக்காரங்க
அப்ப நீங்கள் எத்தனை உதவி கேட்கல?
இப்போ எல்லாரும் நம்ம ஆட்டோல அவங்க அவங்க எங்களே விட்டு எடுக்கிறேன். நான் இப்போ நாங்கள் படிக்குது சில பேர் மதரசாக்கு அனுப்பணும்.
ஆ,
நான் அதுக்கு கூட எனக்கு கையில் இல்லை. நான்
என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு நீங்கள் இதை வச்சுக்கொள்ளுங்க.
பிள்ளைய ஓத வச்சுட்டாங்க. நான் அதுக்கு
சரி பாப்போம். மக்களை நீங்கள் இதை பார்த்துட்டு இருப்பீங்க. இவங்க வந்து எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? உங்களுக்கு 3 பிள்ளைகளாம். ரொம்ப வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிறாங்க.
மூணு
பிள்ளைகளை படிக்க வைக்கணும், ஓத வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு யாருக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்க வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா கட்டாயம் வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்க.
நம்பர் சொல்கிறாங்க.
நான் ஹெல்ப்பை வந்து உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறதுக்கு இருக்கிறேன். இவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஹார்ட் பிரச்சனையாம், ஆப்ரேஷன் கேணி பட்டவை அவர்
கிட்னி பிரச்சனை, கேணி பட்டை வைக்க சொல்லி ரத்தம் மாட்ட ஓ அப்துல்லா அவர் வந்து ஆப்ரேஷன் பண்ணி அவர் பிறந்தத்துல இருந்து இருக்கு.
அப்துல்லா பேரா? எவ்வளோ காலம் அவருக்கு இருக்கும்?
நான் அந்த இருந்த வீடியோ பாருங்க, எடுத்துட்டு வாமா அது வீட்டில் போட்டு காட்டு. எனக்கு ஊருக்கே தெரியும். நான் ஏன் அவங்களோட பைசால எல்லாரையும் எங்களே வச்சு அவங்க வருமானம் எடுக்காங்க.
ஓ மெனு.
ஏன்னா பைசா பாருங்க, நான் உயிருக்கு போவேன்.
ம்
அவர் ஒரு இதுக்கும் ஏழை. நான் எல்லாருக்கும் தெரியும். இது பள்ளிக்காரர்கள், இந்த ஊர் மக்கள் எல்லாரும் தெரியும்.
ம்
எல்லாரும் எங்களே வச்சிருக்கு.
கிளினிக்லாம் போயிட்டு வாரதா?
கிளினிக் ஒரு மாசத்துல 5 வாரம் போகிறேன். நான் அந்த தான் இல்லை அப்படின்னு 15 ரூபா வாங்கி போகிறேன் நான்.
ஆ ஆ இந்த நான் வீடியோ வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ம் ம்
நான் இதை இணைச்சி இந்த வீடியோவோட நான் போட்டுடுறேன். நீங்க சொல்லுங்க அவங்கக்கிட்ட, யார் பார்த்துட்டு இருக்கிறவங்க.
பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு மாப்பட்டி வாங்குறண்டாலே 2250 ரூபாய். இந்த பிள்ளை தாய்ப்பால் இல்லை, உடம்புல பிள்ளைச்சத்து இல்லாதால இந்த பிள்ளைய வளர்க்குறதுக்கு. அதால இந்த பிள்ளைகள் ஓதல் இந்த ஜனவரிக்கு இந்த பிள்ளை மறு சார் 1 லட்சம் வேணும். அதில் மிச்சம் கரைச்சி அவருக்கு 7 அவரை பார்த்தாலே எல்லாருக்கும் தெரியும், ஊர் மக்களுக்கே தெரியும். எங்களுக்கு வார மக்களை அவங்களையே அடிக்காங்க. வீட்டுக்குள்ள வந்தால் தண்ணி என்னன்னா நீங்கள் போய் பாருங்க, உங்களோட கண்ணால் எப்படி இருக்குன்னு இந்த வீடு வாசலை பாருங்க.
ம்
ஆனால் அல்லா இருக்கேன், அல்லா உங்களுக்கு ஏதோ இந்த மேலும் மேலும் இந்த கொண்டு வந்து ரிசுக்குன்ற பேரை எழுதிக்கு பிழைக்கினானா. ஆனால் எல்லாருக்கும் தெரியும். இதை நீங்கள் வேண்டாம் கேளுங்க.
சரி, நான் இந்த வீடியோவையும் நான் இந்த இதில் வந்து நான் இணைச்சி விடுவேன்.
சார்
நீங்க பாருங்க. மக்களாகிய நீங்கள் உங்களுக்கு எப்படி அவங்களுக்கு உங்களால முடிந்த உதவியை நீங்க செய்யுங்க.
என்ற ஒரு வாய் சோறு இல்லாம இருக்கிறேன். நான் அவ்வளோ கஷ்டம்.
ஏன்டா ரொம்ப வறுமை கோட்டுக்குள்ள ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பிரச்சனை இருக்கிறாங்க. அவரோட உண்மையில் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல தான் இருக்கிறார் அவரு. 3 பிள்ளைகள். அவங்க சொன்னதை நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த பிள்ளைக்கு குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு பிள்ளைகளுக்கு உணவு இல்லாம, பிள்ளைக்கு குடிக்கிறதுக்கு மாவு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஏரியாக்களை பாருங்க, ரொம்பவும் வறுமை கோட்டுக்குள்ள இருக்குதோ.
அந்த வீட்டுக்குள்ள போய் பாருங்க நானா, நீங்க கொஞ்சம் பாருங்க நானா, வீட்டுக்குள்ள போங்க நானா, போய் பாருங்க உங்களோட கண்ணால.
வீட்டுக்குள்ள
ஜன்னலை திறந்துருமா, ஜன்னலை திறந்துருமா, போய் பாருங்க நானா, உங்களோட நான் அடிச்சு சூடு அவைக்கு
இதுதான் பாருங்க, இதுதான் இவங்களோட வீடு.
லைட்டை போட்டுருங்க தம்பி, தம்பி லைட்டை போடுங்க தம்பி.
அவங்க வீடு, இவங்களோட வீடு இப்போ இந்த நிலைமையில தான் இருக்குது பாருங்க. ஸோ இதுதான் இவங்களோட வீடு. ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கிறாங்க. முடிந்தவங்க உங்களால் இயன்ற உதவியை கட்டாயம் செஞ்சு கொடுங்க. ஏண்டா பார்க்கலே ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருக்குது. ஆனால் இந்த வீடியோ போடுவேன், உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே? முகத்தை கொஞ்சம் நான் மறைச்சி போடுறேன் சரி. ஆனால் பிள்ளைகள்ட்ட இருந்த பிரச்சனை இல்லை தானே?
நீங்க சொல்லுங்க நானா, நீங்க
ஓ,
பிள்ளைகள் இருந்தா பிரச்சனை இல்லை, பிள்ளைகள் இருந்தா பிரச்சனை இல்லை.
அது பிரச்சனை பிள்ளைகளுக்கு.
பிள்ளைகள்ட்ட இருந்த பிரச்சனை தானே? ஓ, நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க?
ஆமா சொல்லுங்க நானா,
ஆறாம் ஆண்டா? நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க? மூணாம் ஆண்டானே?
சொல்லுங்க.
வீடியோ பார்த்துக்கொள்ள நீங்கள் எங்களுக்கு ஏண்ட உதவியை நீங்கள் செஞ்சு தாங்க.
சொல்றாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள் ஆகிய நீங்க வந்து எங்களுக்கு படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த சிறுமி கேட்கிறா. ஸோ கட்டாயம் வந்து இதை ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே சரியா?
சரி ஜஸாக்கல்லா.
பாப்பா, நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ் உடனே
இப்போதைக்கு என்னால் முடிஞ்ச உதவி இதுதான். எனக்கு தெரியாது தானே.
ஜஸாக்கல்லா.
இப்போ இங்கே வந்து இந்த எப்படிமா இப்போ இங்கே வந்ததால தான் உங்களோட சுச்சுவேஷனை சொல்லியிருக்கிறீங்க.
ஜஸாக் பிடிங்கம்மா பிடிங்க. ஜஸாக்
ஸோ நான் மக்களுக்கிட்ட சொல்லியிருக்கிறேன், பார்க்குறவங்க ஹெல்ப் பண்ணனா அவங்களுக்கு உங்களை வந்து தொடர்பு கொள்ளுவேன்.
இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நேர்மை தான். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் ஜஸாக்கல்லா ஹைரன்.
சரியா? சரி, கவனமா நான் போயிட்டு வரோம்.
பிடிங்கம்மா பிடிங்க. ஆ சரிம்மா ஜஸாக்கல்லா.
இடத்துல வந்து நம்மளோட நண்பர் ஒருத்தர் ரிலான்னு சொல்லி, அடுத்தது வந்து இவர் தர்ஷன். ஸோ இவங்க வந்து எனக்கு சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க.
இன்னும் ஒரு நண்பரையும் இங்கே சந்திச்சிருந்தோம்.
தண்ணி மூடப்பட்டு வந்ததா?
ஓ, இது எல்லாம் வந்து வீட்டுக்குள்ள இருந்த சாமானு. ஓ my God. ஓ மடப்பா, பெட்ரஸ்ல அங்க கிடக்குனே. இதெல்லாம் தண்ணி தான் கொண்டு வந்து வெளியில போட்டே. அல்ல, பாலடைஞ்ச வீடு மாதிரி போய்த்தானே. ஒரு சில ஏரியாக்கள்ல வந்து இன்னும் தண்ணி வடியல பாருங்க. இந்த கடைக்குள்ள எல்லாம் வந்து ஃபுல்லா தண்ணி தாங்க. இன்னும் நிறைய தண்ணி வடியாம இருக்குது. ஸோ மறுபடியும் மழை பெய்யும்னு சொல்றாங்க. மழையெல்லாம் பெஞ்சுதுண்டா ஆபத்து தான். மணிக்கூட்டு கோபுரத்துக்கிட்ட இன்னும் சில இடங்கள்ல தண்ணி போய்கொண்டு தான் இருக்குது. இன்னும் பத்தில பாருங்க.
இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் மக்கள் வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் நார்மலாகவே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மக்களாகிய நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து உதவி செய்யுங்க.